இல்லாம பாட்டுக்கு இல்லாம பாட்டுக்கு
நகரிய கோமாளி வந்தாரையா.
சைலண்ட். பேர் அன்பிமிக்க பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வாலிப சிங்கங்களே, வளர்ந்து வரும் கலைக்கு பொது வாழ்வளிக்கும் பல ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் நெடும்பரை கிராமம் உயர்திரு ஏ ராமச்சந்திரன் ஐயா அவர்களின் ஸ்ரீ பொன்னி நாடக மன்றத்தின் சார்பில் முதற்கண் வணக்கம். சைலண்ட். வாங்க உட்காருங்க. எப்ப வந்தீங்க? உட்காருங்க, பார்க்கத்தானே ஓடி வந்தாங்க. ஐயா வாங்க உட்காருங்க. எப்ப வந்தீங்க? உட்காருங்க, பார்க்கத்தானே ஓடி வந்தாங்க.
எங்க வந்தீங்க? எப்ப வந்தீங்க? இங்க வந்து மலை உட்காருங்க.
ஏங்க நீங்க பேச வராங்க? ஆடுகின்ற ஆட்டத்தையே ஏங்க நீங்க பேச வராங்க? ஆடுகின்ற ஆட்டத்தையே பார்த்துருக்கீங்க. நானே கோமாளி, நல்ல கோமாளி,
நாடு கோமாளி நல்ல கோமாளி,
நானே கோமாளி, நல்ல கோமாளி,
நாடு கோமாளி நல்ல கோமாளி,
நாடெல்லாம் சொத்தி வந்த கோமாளி,
நாடெங்கு சுத்தி வந்த கோமாளி,
நாடெல்லாம் சொத்தி வந்த கோமாளி,
நாடெங்கு சுத்தி வந்த கோமாளி,
பட்ட பணக்காரன் மெத்த கடைக்காரன்,
வந்த பணக்காரன் நட்ட தரக்காரன்.
பட்ட பணக்காரன் மெத்த கடைக்காரன், யாருமில்ல கோமாளி, நல்ல கோமாளி, யாருமில்ல கோமாளி, நல்ல கோமாளி. கற்பகத்தின் அற்புத அவையினை வீற்றிருக்கும் ஏனைய பெரியோர்களுக்கும் தன் தாயகத்தின் மானத்தை காக்க தன் மகனை போருக்கு அனுப்ப உள்ள புரித்த தாய்மார்களுக்கும் ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா என்ற பாரதியார் பாடலுக்கு பெருமை தேடி தந்த சிறுவர் சிறுமியருக்கும் எங்கள் பொன்னி நாடக மன்றத்தின் சார்பில் இரண்டாவது வணக்கம். ஜாலியாக இருக்க கத்துக்கணும், உண்மைய சொன்னா ஒத்துக்கணும்.
ஜாலியா இருக்க கத்துக்கணும், அந்த உண்மைய சொன்னா ஒத்துக்கணும்,
ஜாலியா இருக்க கத்துக்கணும், உண்மைய சொன்னா ஒத்துக்கணும்.
கத்துக்கணும், அந்த உண்மைய சொன்னா ஒத்துக்கணும்.
பதினாறு கூட்டத்தை பாருங்க,
அந்த கூட்டத்தை பாருங்க.
பதினாறு கூட்டத்தை பாருங்க, ஜாலியா இருக்க கத்துக்கணும், உண்மைய சொன்னா ஒத்துக்கணும். காதலிக்க வேண்டும் என்றால் கூட்ட ஒடுக்க கத்துக்கணும். காதலிக்க வேண்டும் என்றால் கூட்ட ஒடுக்க கத்துக்கணும்.
காதலிலே தோல்வியுற்றால் மருந்த குடிக்க ஒதுக்கணும். காதலிலே தோல்வியுற்றால் மருந்த குடிக்க ஒதுக்கணும். காதலிலே எத்தனை வகை உனக்கு தெரியுமா? காதலிலே எத்தனை வகை உனக்கு தெரியுமா? கோவிலுக்கு போகும் போது ஓர கண்ணால் பார்க்குது. கோவிலுக்கு போகும் போது ஓர கண்ணால் பார்க்குது. செல்போன வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே பேசுது. செல்போன வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே பேசுது. பாதி முனைய மாட்டிக்கிட்டு சைக்கிள தான் சுத்துது. பாதி முனைய மாட்டிக்கிட்டு சைக்கிள தான் சுத்துது. ஆனா போன உலகம் இப்போ பாதி. நாடகம் என்பது ஒரு மலருக்கு சமமானது. உதாரணமாக ஒரு மலர் வனத்திலே அழகாக மலர்கள் பூத்து குலுங்கிக் கொண்டிருக்கும். அந்த மலர்களை அந்த வழியாக செல்லும் பெண்கள் பார்க்கும் பொழுது எந்த மலர்கள் எல்லாம் அந்த செடியில் இருப்பதை விட எங்கள் கூந்தலிலே இருந்தால் எங்களுக்கும் பெருமை, அந்த மலர்களுக்கும் பெருமை என்று அந்த மலர்களை பார்த்து சந்தோஷப்படுவார்கள். அதே மலர்களை மனமானவர் பெண் பார்க்கும் பொழுது, ஏ மலரே, எந்த நேரத்தில் என் அத்தான் அருகில் இருந்தால் உன்னை கொத்தாக பறித்து என் தலையில் சூடுவார். அப்போது உனக்கும் பெருமை, எனக்கும் பெருமை. இதை கண்டு என் அத்தானும் சந்தோஷப்படுவார் என்று அந்த மலர்களை பார்த்து சந்தோஷப்படுவார். அதே மலர்களை மனமாகி கணவனை இழந்து மஞ்சள் குங்குமம் இழந்து மாங்கல்யம் இழந்து விதவை கோலத்தில் இருக்கும் ஒரு பெண் பார்க்கும் பொழுது, ஏ மலரே, இதற்கு முன்பாக என் அத்தான் இருந்தார், உன்னை கொத்தாக பறித்தேன் தலையில் சூடினார். இப்போது என் கணவரை இழந்தேன், மஞ்சள் குங்குமம் இழந்தேன், மாங்கல்யம் இழந்தேன், விதவை கோலத்தில் இருக்கும் நான் உன்னை தொடக்கூட அருகதை இல்லை என்று அந்த மலர்களை பார்த்து வெதும்புவார். அதே மலர்களை ஒரு கவிஞன் பார்த்தால் இந்த மலர்களுக்கு ஆண்டவன் எப்படி நிறம் அமைத்திருக்கிறான், அந்த மலர்கள் இதழ்கள் எப்படி விரிந்து அழகாக காட்சி அளிக்கின்றன என்று அந்த மலர்களை பார்த்து அந்த மலர்களுக்கு தகுந்தவாறு ஒரு கவிதை புனைந்து விடுவான்.
அதே மலர்களை ஒரு வியாபாரி பார்த்தால் இந்த மலர்களை பறித்து நாம் ஆரமாக தொடுத்து விட்டால் நமக்கு எவ்வளவு பணம் கிடைக்கும் என்று பணக்கணக்கு போடுவான். அதேபோல் மலர் போன்ற அந்த நாடகத்தை இங்கு அமர்ந்திருக்கும் அத்தனை பேர்களும் அவரவர் மனதுக்கேற்றவாறு அவரவர் ரசனைக்கேற்றவாறு சிலர் ஆடலைக்கென்று ரசிக்கலாம், சிலர் பாடலைக்கென்று ரசிக்கலாம், சிலர் அழகைக்கென்று ரசிக்கலாம், சிலர் கருத்தை ரசிக்கலாம், சிலர் நடிப்பை கண்டு ரசிக்கலாம், ஏன் சிலர் சிரிப்பை கண்டு ரசிக்கலாம். அப்படி அவரவர் மனதுக்கேற்றவாறு அவரவர் ரசனைக்கேற்றவாறு இந்த நாடகத்தை கண்டு களித்து கடைசி வரையில் அமர்ந்து என் ஊக்கம் தருமாறு இரு கரும் கோப்பி சிரம் தாழ்த்தி கேட்டுக்கொள்கிறேன். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் நெடும்பரை கிராமம் ஸ்ரீ பொன்னி நாடக மன்றம். எங்கள் நாடக மன்ற உரிமையாளர் நெடும்பரை கிராமம் உயர் திரு ஆர் ஜஸ்வந்த் ராமச்சந்திரன் ஐயா அவர்கள். எங்கள் நாடகமன்ற ஆசிரியர்கள் செங்கற்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் வையாவூர் கிராமம் திரு சுந்தரம் அவர்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் சிறுமயிலூர் கிராமம் திரு ராஜேந்திரன் அவர்கள். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் செங்காடு கிராமம் திரு ராஜா அவர்கள். எங்கள் நாடகமன்ற நிர்வாகம் செங்கற்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் அச்சரப்பாக்கம் அடுத்த களத்தூர் கிராமம் திரு ஏழுமலை அவர்கள். இவர்களின் கலை குழுவினரால் என்றிரவு என் மேடையின் கண் நடத்தக்கூடிய நாடகம் நல்ல தங்காள் சரித்திரம். நல்ல தங்காள் சரித்திரம், நல்ல தங்காள் சரித்திரம் என்ற நாடகத்தை நடத்தி காட்ட முன்வந்துள்ளோம். இதில் குறைகள் இருப்பின் தங்கள் வீட்டு மனுஷன் தவறு செய்தால் மன்னித்து எப்படி சந்தோஷப்படுகிறோ அவ்வாறு குறைகளை நீக்கி நிறைகளை பெருக்கி கடைசி வரையில் அமர்ந்து இந்த நாடகத்தை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சைலண்ட். அமைதி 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 அமைதி
அமைதி அமைதி அமைதி அதகம் தந்த அமைதி.
பொம்பளையா போட்டுக்கிட்டு பொட்டலையா போட்டுக்கிட்டு பங்கு சண்டை விலைக்கு வாங்க நினைக்கலாமா? வேடிக்கையா பார்த்து விட்டு இருக்கலாமா? அமைதி அமைதி அமைதி. நல்ல பிள்ளை என்று பெயர் கேட்கணுமே, நாட்டிற்கு நல்ல பல கேட்கணுமே. நல்ல பிள்ளை என்று பெயர் கேட்கணுமே, நாட்டிற்கு நல்ல பல கேட்கணுமே. நல்லோர்கள் நல்லோர்கள் போட்டு நாடு போட்ட நீங்கள் பெற்றவர்கள் மனமகிழ வாழ்த்திடணும், மற்றவர்கள் பார்த்து மனம் தெரிந்திடணும். அமைதி அமைதி அமைதி.
சொல்லாத நாள் இல்லை சுடர் மீது வடிவேலா, சுவையான அமுதே செந்தமிழாலே. உன்னை சொல்லாத நாள் இல்லை சுடர் மீது வடிவேலா. உன்னை சொல்லாத நாள் இல்லை சுடர் மீது வடிவேலா, சுவையான அமுதே செந்தமிழாலே. உன்னை சொல்லாத நாள் இல்லை சுடர் மீது வடிவேலா. தள்ளாத எளியோரில் உள்ள ஒரு ஆலயமும், தள்ளாத எளியோரில் உள்ள ஒரு ஆலயமும் கழலாடும் படை வீடு நிலையானது. உன்னை சொல்லாத நாள் இல்லை சுடர் மீது வடிவேலா, சுவையான அமுதே செந்தமிழாலே. உன்னை சொல்லாத நாள் இல்லை சுடர் மீது வடிவேலா. இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்வில், இன்பமும் துன்பமும் இணைந்த என் வாழ்வில் இணையில்லா உன் திரு புகழினை நான் பாடேன். இணையில்லா உன் திரு புகழினை நான் பாட. அன்பு மரநெறியும் அறமும் புறங்கொண்டாடு அரகர குருபல வாழ்வருகா உன்னை அனுதின உன்னை நான் மறவே. சொல்லாத நாள் இல்லை சுடர்மீது வடிவேலா, சுவையான அமுதே செந்தமிழாலே. உன்னை சொல்லாத நாள் இல்லை சுடர்மீது வடிவேலா, சுடர்மீது வடிவேலா, சுடர்மீது வடிவேலா.